நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய மகளிருக்கான விஷயத்துல எண்ணற்ற திட்டங்களை கொடுத்திருக்காங்க. அம்மாவோட திட்டங்கள் இல்லாத வீடே கிடையாது. எல்லா இடத்துலயும் அம்மாவோட தாலிக்கு தங்கமோ, திருமண உதவியோ, கூட்டி மானியமோ, கிராமப்புறத்துல வந்து ஆடு மாடு கோழி என்ன கொடுக்கணுமோ பிள்ளைகளுக்கு, காலை சிற்றுண்டி முதல் சைக்கிள் முதல் லேப்டாப்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து பேக்ல இருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. அம்மாவுடைய ஆளுமைமிக்க திருப்பி திருப்பி சொல்றான். அம்மாவுடைய காலேஜ், அம்மாவுடைய பாலிடெக்னிக்ல ஒரு மிகப்பெரிய சான்று. எம்ஜிஆர் கடவுள், கடவுளால் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு இயக்கம் தீய சக்தியை ஒழிக்கணும். நான் தீய சக்தி யாரையும் குறிப்பிட்டு பேச விரும்புற மக்கள், நம்மளுடைய வலி கஷ்டம் எல்லா இடத்துலயும் சொத்து வரி, வீட்டு வரி எல்லாமே உயர்ந்து போயிருக்கு. இருக்கா இல்லையாமா? எல்லாம் பால், குழந்தை குடிக்கிற பால்ல இருந்து. அப்ப அந்த மாதிரி இடத்துல நம்ம சமூக கூடல், சமத்துவம், இதுதான் வந்து தர்மம் சொல்லுது, பைபிள் தான் சொல்லுது. நல்ல விஷயத்திற்காக யார் துணை நிற்கிறாங்களோ, நாங்க நம்ம கொடுக்கக்கூடிய ஆயிரம் சொல்லிக்கலாம், நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் நம்ம வாழ்வாதாரம் வாழ்க்கை தரம் உயர்த்தோம்னா கிடையவே கிடையாது. இது நம்ம கூடியிருக்க விஷயம் என்ன தெரியுமா? நாளைக்கு ஒரு நல்ல விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெளிச்சமா இருக்கணும், மக்களுக்கான நிலையா இருக்கணும், அந்த மக்களுக்கு நன்மை நடக்கணும். எந்த விஷயத்திலையும் நம்ம போதை எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா போதை பார்க்க ஜாஸ்தியா இருக்குமா? அந்தப்போ அந்த கேமரா போய் தொடங்கிறது முதல்ல ஆள் வச்சிருந்தாங்க. டிவிஆர் எடுத்து போய் டிசி ஆபீஸ்ல கனெக்ட் பண்ணி வச்சிருந்தோம். தவறு நடந்ததுன்னா உடனே அவனை பிடிச்சி உள்ள உட்கார பார்க்க வைக்கிறது கூட பயணம். ஈஸியா கஞ்சாவும் மத்தப்பட்ட பயணம் கொக்கைனும் பாட்டிலும் உள்ள ஊடுருவி ஓடிட்டு இருக்கு. இது அங்க மட்டும் கிடையாது, எல்லா இடமும் வந்து பரவலா இருக்கு. அப்ப பாதுகாக்கணும்னா பாதுகாக்க வேண்டிய ஆளுமை ராஜா பாதுகாக்க தவறிட்டாங்க. நான் வந்து யாரையும் காயப்படுத்தியோ கட்சியை பத்தியோ பேசல. நம்மளுக்கான அமைதி வேணும், நம்மளுக்கு நம்மளுக்கான சமாதானம் வேணும். திருச்சபையை தான் வந்து பேசிட்டு இருக்கோம். அதற்கு நீங்க தொடர்பு அடையாளம் இன்னார்கிட்ட போனா இன்னார் சொன்னா பாஸ்டர் சொன்னா இது நடக்கும், அவன் பாஸ்டர் கிட்ட சொன்னா பட்டம் மாறுதல் பட்டம் மாறுதல் உடனே இந்த டீம் பண்ணி கொடுப்பாங்க. எந்த இஷ்யூ வந்தாலும் காவல்துறைக்கு சொன்னா இந்த டீம் பண்ணி கொடுப்பாங்க. ஏதோ ஏமாற்றப்பட்டிருக்காங்க, அந்த ஏமாற்றத்திற்கான ஒரு வழிக்கு அதற்கான தீர்வு வேணும்னா பாஸ்டர் கிட்ட போனா கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க, இன்னார்கிட்ட போய் சேர்ப்பாங்க. அதுக்குதான் அந்த சமூக கூடல் ஒரு அறிமுகம், ஒரு அடையாளம். நாளைக்கு தேர்தல் வருது, என் தலைவர் என்ன எழுதிருக்கோ யார் தலைவர் எனக்கு தெரியுமாமா? இவ்வளவு பேசிட்டு போறோம், நாளைக்கு காலையில எப்படிதான் என்ன நடக்கும் தெரியாது யாருக்கும். அந்த மாதிரி ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய இடத்துல செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்துல சரியா செய்யணும். அந்த செய்யற சிக்கலை தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு தொகுதி முழுக்க இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. தொகுதி இல்ல, tamilnadu முழுக்க நம்ம நிம்மதி இழந்து போயிருக்கோம். எல்லாருமே மைனாரிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த உள்ள எடுத்து வந்து சேர்க்கிறாங்க, சிறுபான்மையினர் விஷயத்தை உள்ள எடுத்து வந்து சேர்க்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறத எங்க ஏதோ காரணம் காமிக்கிறாங்க.
உலகத்துல நடக்குது, இந்தியாவுக்குள்ள நடக்கிறதுக்காக நம்ம யாரெல்லாம் சண்டை போட்டுட்டோமா? சண்டை போட்டுட்டோமா? எனக்கு பாதுகாப்பு யாருமா? நீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு யாரு? நாங்க இருக்கோம். நம்ம அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஏன் வந்து சண்டை போடணுமா? இதெல்லாம் இல்லாத ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு வருவோம். நல்ல விஷயத்துக்காக நம்ம கூடுவோம். நல்ல விஷயத்துக்காக திருப்பி திருப்பியா வந்து நம்ம தொடர்புல இருப்போம். இந்த தொடர்பு வந்து உங்களுக்கான ஆளுமையில இருக்கக்கூடிய இடத்துல நல்ல விஷயம் நடக்கட்டும்.